ஹை கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுகர் கேன் ஜூஸ், அதாவது கரும்பு சாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். கரும்பு சாறுன்னு சொன்னோன்னே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது ரோட் சைடில் இருக்க கரும்பு சாறு கடை தான். கரும்பு சாறில் இரும்பு, மெக்னீஷியம், கால்சியம் போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள தொற்று நோய்க்கு மருந்தாக உதவுவதோடு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கரும்பு சாப்பிட்டா நம்ம பற்களும் ஈறுகளும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க ஹெல்ப் பண்ணுது. உடம்புல உள்ள நீர்ச்சத்தை குறையாமல் பாதுகாக்குது. உடலுக்கு குளிர்ச்சியையும் தருது. கரும்பு சாறு என்னென்ன தொற்று நோயை சரி செய்யும்னு பார்த்தோன்னா சளி, காய்ச்சல், இதயம், நுரையீரல், வயிற்றுப்புண், மலச்சிக்கல் போன்ற எல்லாத்தையும் சரி செய்யுது. கரும்பு வேரை நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து கொதிக்க வச்சு சாப்பிட்டா சிறுநீரகத்தில் ஏற்படும் எரிச்சலை கட்டுப்படுத்தலாம். கரும்பு சாறுடன் தயிர் கலந்து சாப்பிட்டா உடலில் ஏற்படும் எரிச்சலையும் கட்டுப்படுத்தலாம். மூளையோட ஐக்யூ லெவலை இன்க்ரீஸ் பண்ணி மூளை சுறுசுறுப்பாக இருக்க உதவுது. இப்போ நமக்கு உடம்புல ஏதாச்சும் காயம் இருந்துச்சு அப்படின்னா வந்து கரும்பை நசுக்கி காயத்தில் கட்டி வச்சா சீக்கிரம் சரியாயிடும். நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ கரும்பு ஜூஸ் குடிச்சிங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.